இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் பொதுவாக அதுவும் அந்த கிழக்கு மாகாணத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை சொல்கிறேன் ஃபங்க்ஷன் என்ற பேரில் சந்திப்பு என்ற பேரில் கலாச்சார சந்திப்பு என்ற பெயரில் மார்க்கம் சீர்குலைவிக்கப்படுவதை பார்க்குறோம் எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம மார்க்கம் படிக்கிறதுக்காக மார்க்கத்துக்காக நம்ம இஸ்திராக எடுக்கிறோமா இப்போ எதுக்கு எதுக்கு எதுக்கெல்லாம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் ஆடல் பாடல்களுக்காக தங்களது கொண்டாட்டங்களுக்காக யாரோ ஒருவருடைய பேர்தேக்காக இன்னும் உள்ள பல பல காரணம் பெருநாள் கொண்டாட்டம் என்று சொல்லி அதற்காக எடுக்கப்படக்கூடிய அந்த இஸ்தராக மார்க்கத்தோடு சம்பந்தப்படாத அந்த சந்திப்புக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண் பெண் கலப்பு சர்வசாதாரணம் என் மனைவி மீது எனக்கு நம்பிக்கை உண்டு என் மனைவி மீது நம்பிக்கை உண்டு எனது ஃப்ரெண்டு மீது என் தம்பியை விட நம்பிக்கை உண்டு பெரிய சென்டிமெண்ட்டான வார்த்தைகள் விளங்கிட்டா என் ஃப்ரெண்டு மீது யார் எப்படி நம்பிக்கை உண்டாம் என் சொந்த தம்பியை விட நம்பிக்கை உண்டு அப்படி என்கின்ற பேரில் சர்வசாதன எப்படி ஒரு அறை சாதாரணமான அறைக்குள்ளே கிட்டத்தட்ட இருபது முப்பது குடும்பங்கள் சந்திப்பு சந்திப்பில் சிரிப்பும் ஆடல்களும் பாடல்களும் கூத்துக்களும் சர்வசாதாரணமாக அதுதான் அவர் இப்படி அதுக்கு வேறு நியாயப்படுத்திக்கிறது நம்ம இப்போ சவுதி அரேபியாவில் குடும்பங்கள் உறவு இல்லாமல் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த மாதிரியான ஆடல் பாடல் சந்திப்புகள் என்ன நம்மளுக்கு நிம்மதியாக இருக்காதுன்னு அதை நிகழ்வியை பற்றி நிகழ்வு அநியாயத்தையும் செஞ்சுட்டு வெளியே போகிற டைமில் ஒருவருக்கொருவர் என்னது அதை பாராட்டிக்கண்டு அப்படி போகக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் என்ன விளைவு எப்படி விளைவு தெரியுமா ஒன்றை புரிந்து கொள்ளணும் மார்க்கத்தை விட்டுட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அல்லாஹுதால அதன் மூலம் அவருடைய விளைவை ஏற்படுத்தினான்னு இங்கே மிக பாரமாக இருக்கும் ஒரு சகோதரிய ஒரு முறைப்பாடு இது இங்கே இல்லை நமது நாட்டில் நடந்தது அதாவது என்னென்று சொன்னால் என் கணவர் தவறான ஒரு தொடர்பில் இருக்கிறார் என் கணவர் ஒரு தவறான ஒரு தொடர்பில் இருக்கிறார் அப்படி என்ன நேரத்தில் அவங்க என்ன கேட்குறாங்க இந்த ஏஜென்சி தொழில் ஹராமா இல்லையா என்ன பெண்களை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிற தொழில் இருக்குது ஹவுஸ்மேட் அனுப்புகிறது இது ஹராமா இல்லையா அப்படின்ட்டு இப்போ நான் அதுக்கெல்லாம் வந்து என்ன கேட்டேன்னு சொன்னால் எத்தனை வருஷமாக இந்த தொழில் அவர் செய்கிறார் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக செய்கிறார் எத்தனை வருஷமாக செய்கிறாரு இருபது வருஷம் அப்போ முதலாவது வருஷம் ஹராம் ஃபத்துவா கேட்குற நினைவு வரலை அஞ்சாவது வருஷம் நினவு வரலை பத்தாவது வருஷம் அந்த நினைப்பே வரலை பத்தொன்பதாவது வருடமும் வரலை எப்போ வருது தன் கணவன் தவறான தொடர்பில் இருக்கிறாருன்னு ஏஜென்சி தொழில் ஹராமா ஹலாலான்ட கேள்வி என்ன செய்யுது அங்கே வருது அப்போ இந்த தவறான தொடர்புக்கு டோட்டல் காரணமாக இருந்தது இந்த மாதிரியான கத்தாமாத்துக்களை மகரமில்லாத இந்த மாதிரியான அதான் நிலைகளை ஏற்படுத்துகின்ற அந்த தரகராக அவர் செயல்பட்ட நேரத்தில் தான் ஆனால் அவர் அதன் மூலம் கார் வாங்குகிற நேரம் பல கோடியில வீடு வாங்குகிற நேரம் பல நிலங்கள் வாங்குகிற நேரம் நம்ம மலேசியாவுக்கு போகிறோம் அங்கே போகிறோம்னு ட்ரிப் போன நேரமெல்லாம் ஞாபகம் வரலை இன்னும் எத்தனை குடும்பத்தில் வாழ்க்கை பாதிச்சுதே இதால் அப்போ எல்லாம் மார்க்கத்தில் அது ஹலாலாக ஹராமான்னு ஞாபகம் வரலை எப்போ அந்த ஞாபகம் வருது தெரியுமா தன் குடும்பத்தில் ஒரு பாதிப்பு வந்த உடனே மார்க்க சட்டம் மார்க்கத்தில் இது ஹராமா ஹலாலா இப்போ மார்க்கத்தில் ஹலாலன்னு நீங்க சொன்னாலும் சரி ஹராம் என்று சொன்னாலும் சரி உங்களோட கணவனை அதே ஸ்பீட்ல தக்குவாவோட எடுக்கல நீ பத்தொன்பது வருஷம் வரைக்கும் என்ன செஞ்சா நீ பார்த்துட்டு தான் இருந்தாய் அவர் என்ன செய்கிறாரு என்பதை என்ன செய்தாய் பார்த்து கொண்டு தான் இருந்தாய் என்றை கொண்ட இல்லை அது வாழ்க்கையில் அது இடிச்சுதோ அன்றைக்கு என்ன கேள்வி மார்க்கம் தேவைப்படுகிறது மார்க்கம் வந்து நமது சொந்த வாழ்க்கையை பாதுகாப்பதற்காகத்தான் சந்தேகமே இல்லை இறைவன் அதாவது மறுமையில் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைப்பது என்றால் இந்த உலகத்தில் நம்ம அந்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினோம்னா நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் சந்தேகமே கிடையாது ஆனால் அது எப்போ சுயநலமாக மாறும் தெரியுமா இந்த இடத்துல தான் அப்படி கேட்குறாங்க இது ஒன்றா இன்னொரு இடத்த பாருங்க என்ன என்று சொன்னால் அதாவது திடீரென ஒரு இடத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவி கடை நன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் கணவன் மனைவி இது இங்கே சவுதி அரேபியாவில் கணவன் மனைவி கடையில் பெரிய பிரச்சனைகள் சிக்கல்கள் இவனுக்கு பின்னணி விளங்கலை ஏன் நல்லா இருந்த மனைவி ஒழுக்கமாக இருந்த மனைவி நெருக்கமாக உங்களோட பார்வையில் தான் சரியா ஒழுக்கமாக இருந்த மனைவி ஏன் இப்படி பிரச்சனைன்னு விளங்கலை பின்னர் தான் விளங்குது இந்த பேர்தே இந்த ஃபங்க்ஷனால் ஒரு தொடர்பு ஏற்பட்டுட்டு ஏற்பட்டு ஏன்னா திறந்த இதுதானே அப்போ அந்த திறந்த தொடர்பால் இந்த மாதிரியான ஒரு அதாவது ஒரு தொடர்பு ஏற்பட்டாச்சு இந்த தொடர்பு என்ன செய்து குடும்ப வாழ்க்கையுடைய நிம்மதி என்ன செய்து சேர்குலைக்குது அல்லாஹூ தாலா சில அல்களை கொண்டு அவங்கள காப்பாற்றி இல்லாட்டி எங்கேயோ அது போய் முடிந்திருக்கும் அன்புள்ள சகோதரர்களே சில மனைவி தெளிவாக சொல்றாங்க நான் இப்படி கெட்டு போறதுக்கு நீதான் காரணம் நான் இப்படி கெட்டு போறதுக்கு நீதான் காரணம் அந்த கனவை என்ன செய்யற அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டத்துக்கு என்ன செய்கிறான் தள்ளப்படுவதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் இந்த வேலையில் அவங்க ஈடுபட்டிருப்பாங்களா இந்த கொண்டாட்டங்கள் ஒருவருக்கொரு ஈடுபட்டிருப்பாங்களா இல்லை நம்பிக்கையோடு தான் ஈடுபட்டாங்க முழுமையான நம்பிக்கை அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இந்த நம்பிக்கையில் தான் ஈடுபட்டார்கள் ஆனால் அதற்கு பின்னால் தான் என்ன செய்யும் அதெல்லாம் ஏற்படும் அவங்கள்ட்ட உண்மையிலே நம்பிக்கை இருக்கும் அவர்கள் நேர்மையானவர்களாக இருப்பார்கள் ஆனால் சூழல் சந்தர்ப்பங்கள் சைத்தானுக்கு என்ன செஞ்சிடும் அந்த கையில் கொடுத்துடும் சைத்தானுக்கு அந்த சான்ஸை கொடுத்து விடும் என்பதை புரிந்து கொள்ளணும் அப்போ என்ன புரிந்து கொள்ளணும்னா அல்லாஹூத்தால் எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி விட்டால் இது சந்தேகத்தின் பேரில் செய்யப்படுவதில்லை இப்போ இஸ்லாம் போட்டிருக்கக்கூடிய இந்த சட்டங்களெல்லாம் முஸ்லீம் அல்லாமல் ஒரு சகோதர்களாக இருந்து அவங்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்திருப்பாங்க எல்லா விதமான ஒழுக்கமற்ற ஆடைகளோடு இருந்தாலும் ஒழுக்கமற்ற தொடர்புகளோடு இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் நிம்மதியாக ஒரு முஸ்லீம் அல்லாத சகோதருடைய குடும்ப வாழ்க்கை போகத்தான் செய்யும் போகாமே ஆகிக்கும் போகத்தான் செய்யும் அந்த நேரத்தில் இவங்க இஸ்லாமிய சட்டங்களெல்லாம் பார்த்துட்டு நடா இப்படி போட்டு நெருக்கணுமா நாங்களே நிம்மதியாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க நீ நிம்மதியாக இருக்கிறாய் ஆனால் நிம்மதியற்றவர்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் பார் ஏன் அந்த நிம்மதி சீர்குலைந்து என்பதை பார்க்கணும் அன்புள்ள சகோதரர்களே இப்போ இந்த இடத்துல இஸ்லாம் இந்த ஒழுக்க வாழ்க்கை இந்த குடும்ப ஒழுக்க வாழ்க்கை சம்பந்தம் பாதிக்காமல் இருக்க நான் நம்பக்கூடிய மனைவி அதாவது எம்மை நம்பக்கூடிய மனைவி இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையை நிம்மதியாக போகணுமென்றால் சைத்தாண்டு எதிரியற்றத்தை புரிந்து கொள்ளணும் சைத்தாண்ட் எந்த இடத்துல இந்த நம்பிக்கையில் விளையாடலாம் என்பதை புரிந்து கொள்ளணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் மூன்று பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் அதில் ஒருவர் யார் தெரியுமா அத்த யூஸ் தன் குடும்ப கதா வாழ்க்கையில் தனது ஒழுக்க வாழ்க்கையில் மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன் மானக்கேடான விஷயங்களை அங்கீகரிப்பவன் தனது மகள் நன்றாக விளங்குகிறது தனிமையில் என்ன செய்கிறான் சாய் யாரோடைய பேசிக்கொண்டிருக்கிறா அப்படின்னு சொன்ன அப்போ அந்த அடிப்படையில் ஒரு வார ஆறு சொன்னால் என்ன யாரோட பேசுறீங்க என்ன விஷயம் அப்படி என்று கேட்காமல் என் மகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்னது அப்படி நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போக மாட்டா இப்படி என்று இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதாவது அவங்கள ஆர்வம் முட்டிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தையூஸ் மானக்கேடான விஷயத்தை வீட்டில் அனுமதிக்கிறவன் அர்த்தம் ஒரு விஷயத்தை விசாரிக்காம தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் சர்வசாதாரணமாக விட்டு செல்வது நீங்கள் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீங்க உங்களோட கண்முன்னாள சினிமா விஷயங்களை ஒரு மகள் பார்க்குறாங்க மனைவி பார்க்குறாங்க அதுபோல என்ன மானக்கேடான விஷயங்களை அவங்க வந்து என்ன செய்கிறாங்க பேசிக்கெல்றாங்க சிரிச்சுக்கெல்றாங்க நடிகை நடிகர்களை பற்றிய வரலாறுகளை பேசி சந்தோஷப்பட்டுக்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் ஒரு சின்ன ஒரு கொமெண்ட்னு கொடுத்துட்டு போனீங்கன்னு நீங்கள் ஒரு தையோர் சொன்னார்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார் அவர் என்ன செய்ய மாட்டாரு சொர்க்கம் நுழைய மாட்டார் அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் தன் குடும்பத்தில் அனுமதிக்கிற ஒரு சொர்க்கம் நுழைய மாட்டார் என்று சொன்னால் அவங்களுடைய நம்பிக்கை இல்லாமல் உங்களுடைய நிம்மதி போகக்கூடாது குடும்ப வாழ்க்கையுடைய அந்த அந்த நிம்மதி இருக்கிறதே அது போகக்கூடாது என்பதனுடைய பின்னணி என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க லாயா குலுவன் பிம்ராத்தின் இல்லா கான தாலித்துமார் ஷைத்தான் ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருந்தால் மூன்றாவதாக யார் இருப்பார் சைத்தான் இருப்பார் என்ற சூழ்நிலை சில சொல்கிறாங்க கேள்வி பாருங்கள் சைத்தான் வந்து எப்படி எப்படியெல்லாம் சிந்தனை கொடுக்குறாண்டு நாங்கள்லாம் ஒரே குடும்பமாக வாழ்கிறோம் அண்ணன் தம்பியும் எனது அந்த சம்பதிகள்லாம் வீட்டில் வாழ்கிறோம் சில நேரங்களில் என் அண்ணன் இருக்க மாட்டார் நான் மட்டும்தான் இருப்பேன் என்ன அண்ணனுடைய மனைவி இருப்பார் ஆனால் இரண்டு பேர்னே ரூம் வேறு வேறு அப்போ இதை தனிச்சுதாங்க ஆகுமா ஒரே வீடான் ரூம் வேறு வேறையாம் ஒரே வீடாக அவங்களுடைய ரூம் வேறு இவங்களுடைய ரூம் வேறு அண்ணன் இருக்க மாட்டார் இந்த மாதிரி நேரங்களில் அவருடைய மனைவி அவரது அறையிலும் நான் இன்னொரு அறையிலும் இருப்பது எனது அறையிலும் இருப்பது இதை குறிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க அன்புள்ள சகோதரர்களே சைத்தான் எப்படி கொடுக்குறான் சைத்தான் இந்த அதெல்லாம் கொடுக்குறான் நீ இது மாதிரி யோசிச்சுப்பாரு இந்த ஹதீஸுக்கு இது ஒரு வழக்கமாக அறிக்கலாம் என்ன லாயுண்ண ரஜிலும் இல்லா இல்லாக்கான தாலிதுகுமார் சைத்தான் அதாவது சைத்தான் மூன்றாவதாக இருப்பான்டா இது அர்த்தம் என்ன ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கிறேன்னா தனி எப்படி இருக்கணும்ன்றதல்ல ஃபோனில் இருக்கிறானோ இடையில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அந்த நெட்வேக் உங்களை கனெக்ட் பண்ணுறவங்க இருக்கிறான் அந்த அந்த என்னது எஸ்டிசிக்காக இருக்கிறான் எல்லாரும் தான் இருக்கிறான் நடுவில் அதுக்காக வேண்டி அது ஹராமிலேட் ஆகிருமா நீனும் அவனும் இல இலகுவாக தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பில் உங்களோட வழி இருந்து என்று சொன்னால் அதான் எனது தனிமையில் ஆகிற என்று சொல்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இல்லை இன்டர்நெட்டில் ஒரு ஒரு ஆண் பெண் தொடர்பு கொள்கிறாங்கன்னு இங்கே அவங்களாம் பல கிலோமீட்டர் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அங்கே தான் இருக்கிறாங்க அந்த ஹதீஸுக்குள்ள அது வருமா வராதா வந்தையாகும் நிச்சயமாக அதனால் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு மனிதன் இஸ்தஃப்த் நீங்களே உங்களை தீர்ப்பு கேட்டுக்கொள்ளலாம் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் எனது குடும்ப வாழ்க்கை எங்கெங்கெல்லாம் பாதிப்பாக அமையும் அதனால தான் ரசூல் சல்லா ஹுலேஸ் கேட்குறாங்க ஐத் ஹமு அல்லாவின் தூதரே அதாவது கணவனின் சகோதரர் அவரும் அடிக்கடி வரக்கூடாதா அவர்தான் கூட அடிக்கடி வருவார் வீட்டில் ஏதாவது விஷயங்கள் தம்பி அண்ணன் நடிப்படல அல் ஹமு அல் மவுத் அண்ணாங்கிற சொல்லுவாங்க அவரையா கேட்குறீங்க அதான் அவங்களோட மரணம் பண்ணாங்க ரசூத் சொன்னாங்க உங்களுடைய மரணமே அது தான் இருக்கிறது அப்படின்னா அவங்களோட குடும்ப வாழ்க்கை அங்கே தான் முடியும் என்னாங்க ரசூத் சுல்லாஹம் அப்படின்னா என்ன அவர் நல்ல மனிதர் நிச்சயமாக ஒரு அண்ணோடைய வாழ்க்கையை குறைக்கணும்னு ஒரு தம்பி நினைப்பாரா ஒரு தம்பியுடைய வாழ்க்கை குறைக்கணும்னு அண்ணன் நினைக்க மாட்டான் சைத்தான் நினைப்பான் யார் நினைப்பான் சைத்தான் நினைப்பான் அதற்கு உங்களை காரணமாக என்ன செய்வான் சைத்தான் யூஸ் பண்ணுவான்னு தெரிஞ்சுக்கும் அப்புறம் ரசூல் சலா இதை தடுத்து இருக்கிறார்களா யார் வந்திக்கிறார் இதை மச்சாம் வந்திக்கிறாருன்றாங்க அங்கிருந்து இவன் இங்கிருந்து பேசினா யார் வந்தேன் அப்படியே நல்லா கவனிச்சு அனுப்புங்க அப்போ இப்படி இந்த மாதிரியான சப்ஜெக்டெல்லாம் நம்ம கொடு அவங்க யாரோடய வந்திருக்கிறாங்க உறவுக்காரோட வந்திருக்கிறாங்க மகரமோடு வந்திருக்கிறார்கள் அது வேறு ஏன்னா சொந்தங்கள் உறவுகளுக்கு இடையில பழக்க வழக்கங்கள் இருக்கும் போகிறது வாரதெல்லாம் இருக்கும் அந்நியர்கள் மாதிரி வாழ வேண்டிய விஷயம் இல்லை ஆனால் பாதுகாப்போடு வந்திருக்கிறார்களா அந்த பெண்ணுக்குரிய உத்தரவாதம் உங்களோட மனதில் தேவையில்லாத சந்தேகம் வராத அமைப்பில் அவர்கள் வந்திருக்கிறார்களா என்பதாக முக்கியம் அதுக்கான ஏற்பாடு இருக்கணும் உங்களுடைய தாயோடு மகன் பேருக்கிறார் பிரச்சனை இல்லை யாரோட உறவோடு என்ன செஞ்சுக்கிறாங்க போயிருக்கிறாங்க அந்த தொடர்புகள் இருக்க தான் செய்யும் ஆனால் அது அல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சர்வசாதாரணமாக அங்கீகரிச்சோம் உங்களுக்கு விளங்கணும் பிடிக்காதவருக்கு